قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவனால் கடமையாக்கப்பட்டிருக்கிற ரமலான் மாதத்தினுடைய நோன்புகள் அனைத்தையுமே பரிபூர்ணப்படுத்தியவர்களாகவும், இந்த ரமலானில் நம்மை நோன்பு நோக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தையும் இரையச்சத்தையும் வணக்க வழிபாட்டில் ஒரு பேணுதலையும் வழிகாட்டி கொடுத்த வல்ல ரஹ்மானுக்கு பெருமை போற்றும் வகையிலே பெருநாள் திடலையும் நாம் சந்தித்திருக்கின்றோம். இந்த தருணத்திலே எந்த செய்தியை படிப்பினையை ரமலானில் நாம் கற்றோமோ அதை ஆயுள் வரைக்கும் தொடரச் செய்ய வேண்டும் என்கின்ற சில செய்திகளை நாம் அறிய இருக்கின்றோம். பொதுவாக நோன்பு மாதம் வந்துவிட்டாலே அந்த நோன்புனுடைய தொடக்கத்தில் ரமலானுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் ஏராளமான நபிமொழிகளை நீங்கள் செவியேற்றிருப்பீர்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுது, நரகத்தின் வாசல் மூடப்படுது, சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றன. யார் ஒரு நாளில் நோன்பு வைக்கின்றார்களோ அவர்களையும் நரகத்தை விட்டு அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் தூரமாக அப்புறப்படுத்தி விடுகிறான். இந்த நோன்பாளியினுடைய வயிற்றிலிருந்து வாய் வழியாக வெளியேறும் வாடை கூட கஸ்தூரி மனதை விட சிறந்ததாக இருக்கிறது. மற்ற நாட்களில் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரைக்கும் கிடைக்கிற நன்மை போல நோன்பு காலங்கள் இல்லாமல் அதைவிட அதிகம் அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது என்ற பல செய்திகளையும் சிறப்புகளையும் நாம் அறிந்திருக்கிறோம். அந்த சிறப்புகளின் பட்டியல்ல இன்னொரு செய்தியையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தானி, நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி இருக்கிறது. ஃபர்ஹத்துன் இந்தல் ஃபித்ரி, ஒரு மகிழ்ச்சி நோன்பு திறக்கும் போது ஏற்படுகிறது. வ ஃபர்ஹத்துன் இந்த லிகாய் ரப்பிஹி, இன்னொரு மகிழ்ச்சி வல்ல இறைவனை சந்திக்கும் போது ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். இந்த முதல் மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, நோன்பு திறக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். யாருமே பகல் முழுவதும் பட்டினி கிடந்து இறைவனுக்காக தாகித்திருந்து அந்த நோன்பு திறக்கிற வேலையில துக்கம் தொண்டை குழி அடைச்சு கண்ணீர் மல்க கவலை அடைந்து வேதனை பொங்க நோன்பு திறக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாள்லையும் நோன்பு திறந்தா ஒரே ஆரவாரமா தான் இருக்கு, பரபரப்பா இருக்குது. எதுல கஷ்டமா இருக்குன்னா இந்த சகருக்கு எந்திரிக்கிறது தான் கஷ்டமா இருக்குது. நமக்கு ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு தூங்குறோமா, மூணு மணிக்கே எந்திரிங்கன்னு எழுப்பிடுறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம், என்னடா இது இப்பதான் கொசு கடிச்சுன்னு திரும்பி படுத்தா தட்டி எழுப்பிடுறாங்களேன்னு ரொம்ப வேதனையா இருக்குது. அப்புறம் போக சகர்ல எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு வேக வேகமா போய் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுட்டு அந்த ஃபஜ்ர் தொழுகையை நீட்டி தொலை வச்சான்னு வைங்க, இன்னும் பத்தாவதுக்கு ஆத்திரம் வந்துடும். ஃபஜ்ரை தொழுதுட்டு படுத்தோம்னா பத்து பதினோரு மணிக்கு எந்திரிக்கிறது. அந்த பதினோரு மணிக்கும் பாத்தீங்கன்னா மற்ற நாளை விட ரொம்ப நேரமா சாயா வந்துடும். இன்னைக்கு சாயாவை சாப்பிட முடியும் போயான்னு அனுப்பிவிடுவோம். மதியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போனா பிரியாணி கமகமன்னு மணக்கும், பக்கத்து வீட்டுல மீன் குழம்பா இருக்கும், சாப்பிட முடியும்? நோம்பு இல்ல, சாப்பிட முடியாது. மறந்து சாப்பிட்டாலும் கூட நமக்கு பிரச்சனை கிடையாது மார்க்கத்துல. ஆனா மறப்போமா, நம்ம கூட இருக்கிற கூட்டாளிகளே கிளப்பி விட்டுருவாங்க, நீங்க எல்லாம் நோம்பு தானே இன்னைக்கு சாப்பிட மாட்டீங்களா, சரி சரி போங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஆகி போயிடும். எல்லாம் போக எந்த அளவுக்கு இந்த பரபரப்பு இருக்குன்னு தெரியுமா? இந்த அசர் நேரத்துக்கு பிறகு கஞ்சியை வாங்கிட்டு வீட்டுல போய் வச்சோன்னு வைங்க, அஞ்சு மணிக்கே கஞ்சி கொட்டுறா முன்னாடி வச்சு நோம்பு திறக்கலாம்னு உட்காந்துருவோம். எல்லாம் எடுத்து வைங்க, இந்த வடை பஜ்ஜி சம்சா எல்லாத்தையும் தூக்கி வைங்க. இல்லை நீ ஒன்றரை மணி நேரம் இருக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும் திறப்போம். வேற ஏதோ காய்ச்சிக்கிட்டு இருந்தியே டேங்க் காய்ச்சி அதையும் கொண்டு வந்து ஊற்றி வை அப்படிம்போம். பத்தாவதுக்கு வந்து ஏதோ சமைச்சுக்கிட்டு இருந்தியே சேமியா பிரியாணி அதை கொண்டு வந்து இங்க வை, இல்ல நீங்க மகரிப்பு தொழுதுட்டு அப்புறம் சாப்பிடலாம் அதெல்லாம் தேவையில்லை இப்ப வை அப்படிம்போம். எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் மணியை பார்த்தா அஞ்சரை தான் ஆயிருக்கும். வாட்ச் ஓடலையோ, ஓடாது, வயிறு ஓடாதுல்ல, வாட்சும் ஓடாது. அந்த பக்கம் இந்த வாட்சும் சரியில்லையோ அந்த அளவுக்கு இருக்கும். பத்தாவதுக்கு ஆறு மணி ஆன உடனே இந்த நோம்பட்டை எங்க அப்படின்னு கேட்போம். அந்த சிந்தனையே வரும். நோம்பட்டை எடுத்து பார்ப்போம், ஒன்னாம் தேதி இப்படி, அஞ்சாம் தேதி இப்படி, ஆஹா ஆறு முப்பத்தெட்டுக்கு தானா, சரி எடுத்து வைங்க, இனி ஒன்றரை மணி நேரம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பரபரப்பு இருப்போமா. ஆறு முப்பது ஆன உடனே இன்னொரு யோசனை பிறக்கும். இந்த நோன்பை விரைவாக திறக்கும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் இருக்கிறதா hadees ல இருக்குதே, இப்பயே திறந்துருவோமா என்று யோசிக்க தோணும். ஏன் அசர்லே திறக்க, ஏன் இப்ப யோசிக்க தோணுது? பசி. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சூரியன் மறைஞ்ச உடனே திறக்கிறது சொன்னாங்க. அது ஆறு முப்பத்தி எட்டுக்கு டைம் இருக்குது. ஆனா இவ்வளவு இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஆறு முப்பத்தஞ்சுக்கு மேல ஒரு சத்தம் வேற கேட்கும், எல்லாம் அமைதியா இருங்க, வாங்க சொல்ற சவுண்ட் கேட்குது அப்படிம்பாங்க. இல்லைங்க வாங்க ஆறே முக்காலுக்கு சொல்லுவாங்க. அப்படியா, இல்ல ஏதோ சத்தம் வந்த மாதிரி இருந்துச்சு, வராது. இப்போ ஆறு முப்பத்தெட்டு வரும்போது நோன்பு திறக்கலாம் பிஸ்மில்லான்னு வைப்பாங்க பாருங்க. அப்ப வரும் ஒரு பெரிய ஆனந்தம், அப்படியே சுவிட்சு போட்ட மாதிரி கட கட கடன்னு இறங்கும். அந்த மாதிரி ஒரு பரபரப்படைறானே. இது ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல இருபத்தி ஒன்பது நோன்பு வச்சாலும் இந்த பரபரப்பு இருக்குது, ஒரு ஆரவாரம் இருக்குது, ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அப்படியே தாகம் தணிஞ்சு நரம்புகள்லாம் நினைஞ்சு அப்படியே அல்லாஹ்வுடைய அந்த திருப்தியை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிற அந்த நேரத்துல நோன்பு திறஞ்ச உடனே ஏற்படுற ஒரு புத்துணர்ச்சி பாருங்க, மன மகிழ்ச்சியா இருக்குது. இப்படி ஒவ்வொரு நோன்பாளியும் சந்தோஷப்படுவார்கள், மன மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நம்மளா விட்டடிக்கல, அல்லாஹுவே சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சொந்த கூட்டம் சொல்லல, அல்லாஹ் சொல்கிறான் நோன்பாளி நோன்பு திறக்கும் போது சந்தோஷம் அடைகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சந்தோஷத்தை நம்ம அடைஞ்சிட்டோம். ரமலான் முழுக்க ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளாக அனுபவித்து விட்டோம். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு அடுத்த இன்னொரு மகிழ்ச்சியை அடையணும்ல, அது என்ன மகிழ்ச்சி? இறைவனை சந்திக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கும் இந்த மகிழ்ச்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. என்னன்னு கேட்டா, நோன்பு திறக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சியை எல்லாரும் அடைவார்கள். நம் சமுதாயத்தில் அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்கிற ஓரிரை கொள்கையில உறுதியோடு இருக்கிறானே, அவன் நோன்பு வச்சால் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அல்லாஹ்வுக்கு இடை கற்பித்து தர்கா வழிபாடு, தட்டு, தாயத்து, தகடு, மூட நம்பிக்கைகள்ல மூழ்கி பில்லி சூனியம் பேய் பிசாசுன்னு தவறான காரியத்துல ஈடுபடுறானே, அவன் நோன்பு வச்சாலும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதரை மட்டுமே நான் பின்பற்றுவேங்கிற ஒரு சுன்னாவுடைய வழியில இருந்து நோன்பு வைக்கிறான்ல, இவனுக்கும் இந்த மகிழ்ச்சியை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதரை விட்டுட்டு முன்னோர், மூதாட்டியர், பெரும் பெரியார்கள், இமாம்கள், மதுகபுகள் என்று போனார்களே, அவங்க நோன்பு வச்சாலும் இந்த மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா, அலிரலியல்லானவர்களை கடவுளாகவும் சில கூட்டம் தூதராக ஏற்றிருக்கிறாங்களே, அந்த சியாக்கார நோன்பு வச்சாலும் இந்த மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் இறைவனை சந்திக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சி இருக்குல்ல, அது எல்லாரும் கிடைக்காது. அது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த நோன்பு மட்டும் நமக்கு போதாது. ரமலான்ல நம்ம கண்டோம், ஒரு மகிழ்ச்சியை கண்டோம், அது எல்லாரும் சமமா கண்டோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இந்த ரமலானில் நோன்பு வைத்த இந்த நோன்பாளி மறுமையில ரையான் என்ற வாசல்ல நுழையும் போது, அல்லாஹ்வை சந்திக்கும் போது, அல்லாஹ்விடம் உரையாடும் போது ரொம்ப ஆனந்தப்படுவானே, அந்த மகிழ்ச்சியை எல்லா நோன்பாளி அடைய முடியாது. அதற்கு இரண்டு நிபந்தனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கின்றான். என்ன ரெண்டு நிபந்தனை? அல்லாஹ் தன் திருமறை quran இலே குறிப்பிடுகிற பொழுது, ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, யார் தனது இறைவனை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, ஃபல்யாமல் அமலன் சாலிஹா, அவர்கள் நற்காரியங்கள் புரியட்டும். இது ஒரு கண்டிஷன்.
இதை விட முக்கியமான கண்டிஷன் என்ன? வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா. தன் இறைவனுக்கு அவனது வணக்க வழிபாட்டில் யாருக்கும் இணை கற்பிக்கல் ஆகாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான நிபந்தனைங்க. ஒண்ணு என்ன, நாம அல்லாஹ் வணங்கணும், அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும். அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை துணையாக சமமாக வைத்து விடக் கூடாது. அப்படி வைத்தோம்னா படைத்த ரப்புல் ஆலமீனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம இழந்துருவோம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். இப்போ அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் என்பது சாதாரணமா? அந்த பாக்கியத்தை ஒருத்தன் இழக்கிறதுக்கு எது காரணமா இருக்குது? இணை வைப்பு காரணமா இருக்குது. நம்ம சமுதாயத்துல பாக்குறோம், அஞ்சு வேளை கரெக்டா தொழுகிறாங்க, தஹஜ்ஜுத் தொழுகையில் ஈடுபடுறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஜக்காத் அள்ளி வழங்குறாங்க, ஹஜ் செய்யறாங்க, எல்லா இபாதத்திலையும் கரெக்டா இருக்கிறாங்க. ஆனால் சைத்தான் என்ன பார்க்கிறான்? அவர்களை அந்த விஷயத்துல யாரையும் வழிகெடுக்கவே இல்லை. ஏன்? நீ தொழுதா என்ன, நோன்பு வச்சா என்ன, உன் அடிப்படை அஸ்திவாரம் உடஞ்சு போச்சு இல்ல, நீ தர்காலேயே முட்டிக்கிட்டு கிடக்குறீல, நீ கபரஸ்தான்லயே கிடக்குறீல, அவுளியாக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறீல, உன் நன்மையெல்லாம் வீணாக போகுது, அதனால் நீ தொழுதா என்ன தொழுகாட்டி எனக்கு என்னன்ட்டு ஒதுங்கிட்டான் சைத்தான். ஏன்னா இவர்கள் இணை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இணை கற்பிக்கிறதுனால நிலைமை என்ன ஆகுது? நாம செய்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் பாழா போயிருது. அல்லாஹ் தன் திருமறை quran ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்கிறான். வலகத் ஊஹிய இலைக்க, நபியே முகமதே, உனக்கும் இறை செய்தி சொல்லப்படுகிறது. வ இலல்லதீன மின் கப்லிக, உனக்கு முன்னால் வந்த தூதர்களுக்கும் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி தெரியுமா? வலையின் அஷ்ரக்த, நீ இணை கற்பித்தாலும் கூட ல யஹ்பத்தன்ன அமலுக்க, உன்னுடைய அமல்கள்லாம் அழிஞ்சு வீணா போயிரும். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீ இணை கற்பித்தாலும் உன் அமல்கள்லாம் பாழா போயிருங்கிறான் அல்லாஹ். அப்ப நாமெல்லாம் என்ன நிலை? அல்லாஹ்வுடைய தூதர் இணை வைத்து விட்டாலும் கூட, ஒரு தர்கா வழிபாட்டு சிந்தனைக்கு போய்விட்டாலும் கூட அவர்களுடைய அமல்கள்லாம் மண்ணா போயிரும்னு சொன்னா நம்ம நிலை என்ன? வீணா போயிரும். இப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம ஓரளவுக்கு இணை கற்பித்திலிருந்து மீண்டு வந்து ஏகத்துவ கொள்கையில ஏற்று உறுதியா இருக்கிறோம். நம் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் வட்டங்கள் இருப்பாங்க, அண்டை வீட்டார்கள் இருப்பாங்க. அவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ரமலான் முடிஞ்சா தர்கா தான், ஏவாடி நாகூர் தான், அந்த அவுலியாக்கள் மீது மூட நம்பிக்கை தான். ஆனா ரமலான்ல அல்லா அல்லான்னு கிடப்பாங்க. அப்ப அவர்கள்ட்ட எல்லாம் இதை எடுத்து சொல்லணும். நம்ம ஐம்பது வருஷம் தொழுகிறோமா, அந்த தொழுகையெல்லாம் அல்லாஹ் பாழாக்கிடுவான். வண்டி வண்டியா நன்மையை கொண்டு வந்தாலும் அல்லாஹ் என்ன பார்ப்பான்? இவை அனைத்துமே எனக்கு இணை கற்பித்த நிலையில் செய்யப்பட்டதா அல்லது இணை கற்பிக்காத ஏகத்துவ நிலையில செய்யப்பட்டதா?
இணை கற்பித்த நிலையில செய்யப்பட்டிருக்கு. நீ கடைசி வரைக்கும் திருந்தினியா திருந்தலையா, அதே இணை கற்பிப்புல இருந்திருக்கிற, எல்லாம் செல்லாதுன்ற அல்லாஹ். அப்ப அல்லாஹ்விடத்தில் எல்லா காரியங்களும் வணக்க வழிபாடுகளும் செல்லத்தக்க வகையில் ஆக்கணும்னு சொன்னா நாம இணை வைப்பிலிருந்து மீண்டு வரணும் என்பதை நாம எடுத்து சொல்லணும். அல்லாஹ் தன் திருமறை quran ல நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறான். நீ ஐம்பது வருஷம் இணை வச்சிருக்கிற, இணை வைத்த நிலையில எல்லா காரியத்தையும் செஞ்சிருக்கிற, எதுவும் செல்லாதாய் போச்சு. ஐம்பத்தி ஒன்னாவது வருஷத்துல ஈமான் கொண்டால், நீ இணை வைப்பிலிருந்து மீண்டு வந்தால், இந்த ஐம்பது வருஷம் செஞ்ச பாவம் இருக்குல்ல, இணை வைத்தலால் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாம இருந்துச்சுல, அதையெல்லாம் இப்ப ஏத்துக்கிறேங்கிறான் அல்லாஹ். இந்த பாக்கியம் எங்காவது கிடைக்குமா? யாருக்கா இந்த வாய்ப்பு கிடைக்குமா? யாருக்கு கிடைக்காது. ஆனா உலகத்துல ஒரு நோட்டை, ரூபா நோட்டை செல்லாதுன்னு அறிவிச்சிட்டான்னு சொன்னா அது மீண்டும் மக்கள்கிட்ட கொடுத்து செல்ல வைக்க முடியுமா? பட்ட கஷ்டம்லாம் வீணாய் போயிடும். நான் இவ்வளவு தூரம் உழைச்சேன், கட்டுக்கட்டா பணம் சம்பாரிச்சேன்னு சொன்னா உன் பணக்கட்டத்துக்கு குப்பையில ஏறி வேணா அந்த இரும்பு பெட்டி இருக்குல்ல, அதை கொண்டு வந்து எடைக்கு போட்டு காசாக்குமா. இரும்பு பெட்டிக்கு தான் மதிப்பு இருக்குமே தவிர அதுல போட்ட பணத்துக்கு மதிப்பு இல்லாம போயிடும். அப்ப பட்ட கஷ்டம்லாம் வீணாயிரும். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ இணை வைப்பிலிருந்து மீண்டு வந்தால் அதை நான் செல்லத்தக்கதா மாத்துறேன். வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அவர்கள் அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள். வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அநியாயமாக கொலை செய்ய மாட்டார்கள். வலா யஸ்னூன், விபச்சாரம் புரிய மாட்டார்கள். வமை யஃஅல் ஸாலிக யல்கா அஸாமா, யார் அவ்வாறு செய்வார்களே ஆனால் அந்த காரியத்தை செய்தவர்கள் அழிவை சந்திப்பார்கள். யுதாஃப் லஹுல் அஸாபு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அவர்களுக்கு பன்மடங்கு பன்மடங்கு வேதனை வழங்கப்படும். வ யக்லுது ஃபீஹி முஹானா, அதிலே நிரந்தரமாக இருக்க போகிறார்கள் என்று அல்லாஹு தஆலா நரகத்தில் தள்ளுவதை பற்றி சொல்லிவிட்டு, இல்லாமன் தாப, யாராவது திருந்தி வ ஆமன, இறைவனை வருந்தி நம்பி நற்காரியங்கள் புரிவார்களே ஆனால் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்களுடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றுவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுப்பெடுத்திருக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இது போன்று இணை கற்பிப்பில் மூழ்கி கொண்டிருந்தவர்கள்ட்ட போய் சொல்லணும். இரக்க குணம் கொண்டோரே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
தாய் தந்தையரையோ அல்லது இதில் ஏதாவது ஒருவரையோ இழந்து வாடும் ஆதரவற்ற பிள்ளைகள் நம் சமுதாயத்தில் ஏராளம்.
பெற்றோர்களின் அரவணைப்பின்றி ஏங்கித் தவிக்கும் இவர்களுக்காகவும், பெற்றோர்கள் இருந்தும் வறுமையின் காரணமாக வாழ்வாதாரத்திற்கு வாடிக்கொண்டிருக்கும் சிறுவர்களுக்காகவும் விசாலமான கட்டிடத்தில் அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லம் செயல்பட்டு வருகிறது.
பாசத்தோடும் பரிவோடும் தாயுள்ளத்தோடு பராமரிக்கப்பட்டு வருகின்றனர் இந்த சிறார்கள்.
மார்க்க நெறியோடும் ஒழுக்க மாண்போடும் நடத்தப்பட்டு வரும் இந்த சிறுவர் ஆதரவு இல்லம் உணவு, உடை உள்ளிட்ட அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு சிறுவனுக்காக மாதந்தோறும் ஆகும் செலவு ரூபாய் நான்காயிரம். ஒரு வருடத்திற்கு ஒரு சிறுவனுக்கு ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் செலவாகிறது.
நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
எனவே எங்களோடு சேர்ந்து நீங்களும் இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட
மறுமையில் அதிகம் அதிகம் நன்மையை பெற்றுத்தரும் இந்த மகத்தான பணிக்கு
உங்களின் ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்கிடுவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.